ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா smytten ஆப்பில் இருந்து பதினொன்று ட்ரையல் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது கூடவே அவங்க நமக்கு மூணு ஃப்ரீ கிஃப்ட்டும் அனுப்பி வச்சுருக்காங்க. நான் என்னெல்லாம் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அவங்க அனுப்பியிருக்க free gift என்ன, எப்படி இந்த smytten ஆப்பில் ஃப்ரீயாக சாம்பிள் ப்ராடக்ட் வாங்குறதுன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த பார்சலை ஓப்பன் பண்ணதுமே என்னோட கையில் மாட்டினது இந்த ஆசீர்வாதோட மில்லட் பட்டர் மிக்ஸ் தான். நான் சொல்லியிருந்தேன்ல மூணு free gift வந்திருக்குன்னு, அதில் ஒன்று இதுதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹேர் பேண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆர்டர் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா டார்க் ஒயின் கலர். பட் எனக்கு இந்த லைட் கலர் ஹேர் பேண்டு தான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. இந்த கலரும் நல்லா தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த அந்த ரெண்டாவது கிஃப்ட் இதுதான். இது லவ் பியூட்டி அண்ட் பிளானட்டோட அந்த argan oil lavender shampoo conditioner. நான் இந்த ஷாம்பு ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன், கண்டிஷ்னர் யூஸ் பண்ணது கிடையாது. இதோட ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஷாம்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்மளோட ஹேரை சில்கியாக மாற்றும். இப்போ கண்டிஷ்னரும் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிட்டு ரிசல்ட் வந்து ஷேர் பண்ணுவேன். அப்புறம் நான் ஆர்டர் பண்ணது என்னோட ஃபேவரட்டான இந்த Plum green tea face wash. இந்த செட்டாஃபில்லோட கிளென்சர் எனக்கு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு. பட் இதோட ரேட்டும் கொஞ்சம் அதிகம். இங்கே ஃப்ரீயாக கிடைக்குதேன்னு ஆர்டர் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த ப்ளம்மோட கோகனட் மில்க் ஷாம்பு, அப்புறம் இந்த சிம்பிளோட மாய்ஸ்சரைசர். இந்த ஆப்ல பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்கு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரையல் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. சில ப்ராடக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, சிலதுக்கு ரெண்டு கொடுத்துருப்பாங்க, சிலதுக்கு மூணு ட்ரையல் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஆர்டர் பண்ணணும். அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் ப்ளம்மோட இந்த ஹேர் சீரம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா லிப் ஸ்க்ரப்பு, க்யூட்டாக இருக்குல்ல. நம்ம இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதுமே நமக்கு ஆறு ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நிறைய ப்ராடக்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் பாயிண்ட் இருக்கும். அந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட ஆறு ட்ரையல் பாயிண்ட்ஸ் இருக்கனால ஆறு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவே சில ப்ராடக்ட்டுக்கெல்லாம் ரெண்டு ட்ரையல் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணும்போது ஒரு மூணு சாம்பிள் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணலாம். எனக்கு அவங்க ஃப்ரீயாக இந்த ஆயுஸோட டூத் பேஸ்ட்டும் கொடுத்துருந்தாங்க. சாம்பிள் பேக் தான். நான் ஆர்டர் பண்ணியிருந்தது இந்த ப்ளம்மோட கிளென்சிங் பாம். அப்புறம் இந்த கிளென்சிங் மில்க் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஆர்டர் பண்ணியிருக்கேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு லிப் பாமும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ட்ரையல் பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. இந்த ப்ளம்மோட ஹேர் சீரமுக்கு மட்டும் ரெண்டு ட்ரையல் பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. வேற எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் பாயிண்ட்ஸ் இருக்க மாதிரியான ப்ராடக்ட் தான். அதான் நான் மொத்தமாக பதினொன்று சாம்பிள் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த ப்ராடக்ட் எல்லாம் எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய் smytten ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஆப் ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே ட்ரையல் தான் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணாலே போதும், ட்ரையல் ப்ராடக்ட் எல்லாம் இருக்கும். எல்லா ப்ராடக்ட்டுக்கும் கீழேயும் ட்ரையல் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாமா எர்த்தோட ஃபேஸ் வாஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சீரம்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு ஆறு ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரையல் பாயிண்ட்ஸ் இருக்க ப்ராடக்ட் எல்லாம் நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆறு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணுறதுக்கு கீழே ட்ரை now கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணாலே போதும். நம்ம இந்த சாம்பிள் ப்ராடக்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணும்போது இருநூற்றி நாற்பது ரூபா பே பண்ண வேண்டியது இருக்கும்.
நம்ம பே பண்ணதுக்கு அப்புறமா இருநூற்றி நாற்பது ரூபா நம்மளோட வேலெட்லேயே கிரெடிட் ஆகிரும். நம்ம அடுத்ததாக ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஐம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் எல்லாமே நான் கிளியராக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்கறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.